எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். Let us try to recognize the precious nature of each day. என்ன சொல்கிறார்? ஒவ்வொரு நாளின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் மிக மிக முக்கியமானது என்கிறார். அது வந்து பொன் போன்றது. காலம் பொன் போன்று சொல்வார்களே, அதைத்தான் தலாய் லாமா சொல்கிறார். காலம் பொன் போன்றது, ஒவ்வொரு நாளும் பொன் போன்றது. ஒவ்வொரு நாளும் நான் கட்டிலிருந்து விழித்து எழுவதே இறைவன் கருணை. அந்த கருணையை நாம் உணர வேண்டும். இறைவனுக்கு நாம் நன்மை சொல்ல வேண்டும். இந்த நாளை நாம் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த ஒரு நாள் போய்விட்டால் அடுத்த நாள் மீண்டும் வராது, அது இறந்துவிடும், அது திரும்ப நமக்கு கிடைக்காது. எனவே இந்த நாளில் நாம் யாருக்கு என்ன உதவி எப்படி செய்ய முடியும் என்று எண்ணி அந்த உதவியை அன்றே செய்து விடுங்கள். ஒருவருக்கு உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அது இறைவன் கொடுத்த பாக்கியமாக எண்ணுங்கள். ஏனென்றால் நமக்கு எப்பொழுது நல்லது நடக்கும்? நாம் யாருக்காவது நல்லது செய்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். நமக்கு நல்லது நடப்பதற்காக இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அது நமக்கு நல்லது நடப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். எனவே தினமும் உங்களுக்கு யாருக்காவது உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். அன்றே அப்பொழுதே செய்து முடியுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளையும் பொன்போல் பாதுகாருங்கள், பொன்போல் எடுத்துக்கொள்ளுங்கள். நமக்கு கிடைத்த பொன்போல் எடுத்துக்கொள், அது நல்ல முறையில் பயன்படுத்துங்கள், வீணாக்காதீர்கள். ஏனென்றால் நேரம் பொன் போன்றது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.